டாக்டர் தோக்கடிக்கணுங்கிறக்காண்டிதே வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியனை கொண்டாந்து அந்த தென்காசி தொகுதி வந்து கொடுத்துருக்கு பிஜேபி. பிஜேபி தான் முழுக்க காரணம் அப்படின்றத அவங்க மேலே ஒரு சில பேர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதெல்லாம் வந்து தவறான ஒரு. ஆனால் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படின்னா இது அவங்களுக்கு அரசியல் கிடைச்ச மாபெரும் வெற்றியாக தான் அவங்க கொண்டாடுவாங்க. ஏன்னா பெரும்பான்மையாக எம்பி தொகுதியில் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அண்ணன் நின்னதாக நான் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. சரிங்களா? முதல் முறையாக நின்று ரெண்டு லட்சத்தி சில்லற ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா பெரிய விஷயம். நீங்கள் பல முறை அரசியல் ஆசான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரு துருவமாக இருந்த ஓபிஎஸ் இபிஎஸோட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம கட்சியை பாதுகாக்கணும்ப்பா, நம்ம வந்து நம்ம பேரை காப்பாற்றணும் அப்படின்னு வாப்பா மறுபடியும் ஒன்று சேர்ந்து உட்காருவோம், பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு அவங்களே சேர்ந்துட்டாங்க. ஆனால் ஜான் பாண்டியனுக்கோ டாக்டர் கிருஷ்ணன் உங்களுக்கு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அரியானையில் வந்து அமரப்போகிறாங்க. மீண்டும் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிரதமராக வந்து வர்றாங்க. தமிழகத்தை பொறுத்தளவு நாற்பதுக்கு நாற்பது இடங்களை பிடித்து திராவிட முன்னேற்ற கழகம் அமோக வெற்றி வந்து பெற்றிருக்குது. தமிழகத்தை பொறுத்தளவு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழக பாஜகவும் மண்ணக விருச்சினே வந்து நம்ம வந்து சொல்லலாம். இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் எடப்பாடி அவர்களும் அவங்களோட தொண்டர்களும் தான் நம்ம சொல்லணும். தென்காசியை தொகுதி தொகுதியை பொறுத்தளவு ராணியக்கா தான் வின் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. ஏன்னா ஒரே தொகுதியில் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் வந்து நிற்கிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு தெரிஞ்சிருச்சு. இவங்க வாக்குகளை வந்து பிரிக்கும் போது கண்டிப்பாக அவங்க வெற்றி பெற போகிறாங்க அப்படின்ற வந்து தெரிய வந்துச்சு. இவங்க இல்லாட்டினாலும் அவங்க தான் வர்றதுக்கு ஓரளவு வாய்ப்பு இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது. அதை பற்றி தான் அந்த காணொலி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நிறைய உறவுகள் வந்து கேட்டாங்க, அண்ணே மூவேந்தர் மீடியாவில் ஏன் உங்களோட காணொலி வந்து வரமாட்டேங்குது, எதுவும் அச்சுறுத்தல் எதுவும் இருக்குதா, என்ன காரணம், அதுக்கப்புறம் உங்களோட காணொலியிலே வரக்கானோம் அப்படின்ற மாதிரி நிறைய அவர்கள் கேட்டாங்க. யாரோட அச்சுறுத்தல் எதுவுமே கிடையாது. எதனால் நம்ம மூவேந்தர் மீடியாவில் இப்போ தொடர்ந்து காணொலி போடுறது இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, யூடியூப் தரப்பில் யூடியூப் தரப்புலேருந்து நம்மளோட மூவேந்தர் மீ மீடியாவை மூன்று மாதங்கள் வந்து இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்காங்க மானிட்ரேஷனுக்கு வந்து. என்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா, தொடர்ந்து தென் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய படுகொலை சம்மந்தமான காணொலிகளை வந்து நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். அதில் தேனி பாண்டியர்குல வன்னியர் சங்க சார்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. அதில் அவங்க பொதுக்கூட்டத்தில் வைத்திருக்கக்கூடிய அந்த பின்னாடி உள்ள பேனர் வந்து பார்த்திங்கன்னா மேதாகு அண்ணன் பிரபாகரனோட புகைப்படம் வந்து இருந்தது. அதை பார்த்தோன்னே இப்போ அதுக்கு ஆக்ஷன் எடுத்து நம்மளோட மூவேந்தர் மீடியா வந்து பார்த்திங்கன்னா மூன்று மாதங்களுக்கு வந்து இடைக்கால தடை அந்த மானிட்ரேஷன் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. அதனால தான் நம்ம அதில் வந்து பதிவு பண்ண விட முடியலை. கொஞ்சம் மன உளைச்சலாகவும் ஆகிப்போச்சு. ஏன்னா அதில் தான் ஏதோ ஒரு இன்கம் வரும், அதை வச்சு நமக்கு அலுவலகமாக இருக்கட்டும், அலுவலகத்துக்கு வாடகை கட்டுறது, கரண்ட் பில்லாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட போக்குவரத்துக்கான செலவுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ இருந்தது. ஆனால் இந்த மூன்று மாதங்கள் வந்து நமக்கு தடை செஞ்சுட்டாங்க. நம்ம அந்த மூன்று மாதங்கள் வந்து மற்றதுக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோன்ற அந்த மன உளைச்சலில் நம்ம அந்த அதில் நம்ம காணொலி போட முடியல, போடுறதுக்கான எண்ணங்கள் தோண முடியாமல் போச்சு. அதனால தான் இப்போ பாண்டிய டிவியில் வந்து நம்ம காணொலி வந்து போட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். உண்மையிலேயே மூவேந்தர் மீடியாவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவு வந்து பாண்டிய டிவிக்கு வந்து கொடுங்க. ஏன்னா மூன்று மாதங்களுக்கு வந்து யூ மூவேந்தர் மீடியாவில் வந்து எந்த ஒரு இன்கமே வந்து வராது. ஏன்னா உங்களுக்கு அதில் விளம்பரம் வந்தால் தான் அதில் இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த காணொலி நீங்கள் வந்து இப்போ ப்ளே பண்ணாலும் அதில் விளம்பரங்கிறதே வராது. அதனால் வந்து மூன்று மாதங்களுக்கு பிறகு தான் வந்து நம்ம மறுபடியும் அப்ளை பண்ணி நம்ம மறுபடியும் அதை அதில் இன்கம் வரதுக்கான நம்ம ஸ்டெப் வந்து எடுக்கணும். அதனால் மூன்று மாதங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் பாண்டி டிவியில் போடுறேன். ஏன்னா மூவேந்தர் மீடியாவில் ஓரளவுக்கு பார்வையாளர்கள் வந்து போவாங்க, ஆனால் பாண்டி டிவியில் அவ்வளோவா இருக்காது. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அதை முயற்சி செய்வோம் அப்படின்றனால தான் பாண்டி டிவியில் வந்து நம்ம இந்த காணொலியில் வந்து நான் போட்டுட்ருக்கேன். இதில் போடக்கூடிய காணொலி அதே இதே வந்து நம்ம மூவேந்தர் மீடியாவிலையும் நான் போடுவேன். ஆனால் முதல்ல இதில் போட்டால் கொஞ்சம், அதாவது ஒரு ஐயாயிரம் பேரோ ஒரு ரெண்டாயிரம் பேரோ பார்த்தாலும் அதில் போட்டால் கொஞ்சம் பார்வையாளர் அதிகமாக போகும். ஆனால் எந்த ஒரு பெனிஃபிட்டும் இருக்காது. ஆனால் மக்கள்கிட்ட வந்து கருத்துக்கள் வந்து போய் சேரும். அப்படின்னால வந்து இந்த பாண்டி டிவியில் போடுறேன். முடிஞ்ச மட்டும் இந்த பாண்டி டிவிக்கும் ஆதரவு கொடுங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு, தற்போது நடந்து முடிந்த இந்த மக்களவைத் தேர்தலில் மீண்டும் வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து ஹரியானாவில் வந்து ஏறி இருக்குது. அது எப்போதும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். மீண்டும் வந்து பிஜேபி தான் வரப்போகுதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் தமிழகத்தை பொறுத்தளவு பெரும்பான்மையாக வந்து யார் இடத்த பிடிப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தான் இருந்தது. ஏன்னா திமுக வலுவான ஒரு கூட்டணியில் வந்து இருந்துச்சு. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான கூட்டணி வந்து அமைக்கலை. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தனிப்பெரும்பான்மையான ஒரு கூட்டணி, பிஜேபி தனிப்பெரும்பான்மையான ஒரு கூட்டணி அப்படின்ற மாதிரி ஓட்டை வந்து பிரிக்கப்பட்டது. அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் சுலபமாக அனைத்து தொகுதியிலும் வந்து வெற்றிக்கனியை வந்து பறிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து ஏற்படுத்தி கொடுத்தது தமிழக பாஜகவும் தமிழக நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியும் தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இப்போ வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஸும் ஓபிஎஸையும் ஒருங்கிணைச்சு கட்சியை வந்து வலுப்படுத்தணும், அடுத்து நடக்கக்கூடிய இந்த சட்டசபை தேர்தலில் வந்து நம்ம வெற்றி பெறுவதற்கான வேலையை முன்னெடுக்கணும் அப்படின்ற மாதிரி முன்னெடுத்துட்டு இருக்காங்களாம். இந்த அறிவு முன்னாடியே இருந்திருந்தால் கண்டிப்பாக அதிமுகவிலேருந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து எம்பியாவது போயிருப்பாங்க, ஒரு பதினஞ்சு எம்பி போயிருந்திருக்கலாம், இல்லை பிஜேபிலேருந்து ஒரு நாலு எம்பி அஞ்சு எம்பியே போயிருந்திருக்கலாம். பாதிக்கு பாதியாவது ஏதாவது வந்திருக்கும். ஆனால் தேவையில்லாமல் நாங்கள் போன தேர்தலில் இவங்களோட கூட்டணி வச்சனால தான் நாங்கள் தோற்றோம், இல்லைன்னா நாங்கள் ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு தேவையில்லாமல் ஒரு சில பேர் மார்த்தட்டிக்கிட்டதின் விளைவு இன்னைக்கு படுதோல்வி அடைவிக்குன்னா சூழல். போன தேர்தலில் ஏன் நீங்கள் தோத்தீங்க அப்படின்னா, தொடர்ந்து இரண்டு முறை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி தொடரும் போது ஒரு முறை இன்னொருவருக்கு வந்து ஆட்சியை வந்து மாற்றி கொடுத்து பார்ப்போம், அவங்க இதை விட சிறப்பாக செயல்படுறாங்களான்னு பார்ப்போங்கிறக்கான தான் ஆட்சி மாற்றங்கள் நடக்கும். இப்போ இந்த தேர்தலே அநேகமாக ஓரளவு காங்கிரஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரே முறை எல்லாருமே வந்து தொடர்ந்து ஒரே ஆளுக்கு வந்து ஓட்டு போடக்கூடாது, ஒரே ஆள் வந்து முதல்வராகவோ பிரதமராகவோ வைக்கக்கூடாது அப்படின்றதில் நிறைய பேர் வந்து திங்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் போன தேர்தலில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. ஆனால் நடக்கக்கூடிய இந்த சூழல்களை பார்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவர் எடப்பாடி பழனிசாமி சிந்திச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த தேர்தலில் நிறையா உங்கள் கட்சியிலையும் பிஜேபிலையும் ஒரு எம்பி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் அதாவது வரட்டு பிடிவாதம் வச்சுக்கிட்டு ஒரு இடத்துல கூட வர முடியாமல் டெபாசிட் இழந்து போய் நிற்கிறீங்க. நாற்பதுக்கு நாற்பது அவங்க வந்து நிற்காங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், தோத்த நிறைய இந்த நாற்பது தொகுதியிலையுமே பிஜேபியோட கூட்டணியும் அதிமுகவோட கூட்டணி இது ரெண்டும் வலுவாக இருந்திருந்துச்சுன்னா திமுக எத்தனை இடத்துல தோல்வி அடைஞ்சிருக்குன்றத எடப்பாடி அவர்கள் வந்து சிந்திங்க. அடுத்த தேர்தலே வந்து சிந்திச்சு யாரோட கூட்டணியாக நம்ம இருந்தால் நம்ம கட்சியை காப்பாற்றிக்க முடியும், நம்மளை காப்பாற்றிக்க முடியும் சிந்திச்சு நீங்கள் செயல்படுங்க. அதனால் வந்து எடப்பாடி அவர்களுக்கு வந்து ஒரு அன்பான இந்த வாயிலாக வந்து நாங்கள் ஒரு அட்வைஸாகவும் ஒரு அறிவுரையாகவும் வந்து நாங்கள் சொல்லிக்கிறோம். அப்புறம் தென்காசி தொகுதியை பொறுத்தளவு அக்கா ராணி தான் வருவாங்க அப்படின்றது வந்து நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா ஒரே தொகுதியில் அண்ணன் ஜான் பாண்டியன் நிற்கிறாங்க, டாக்டர் கிருஷ்ணசாமி நிற்கிறாங்க. அப்படி நிற்கும் போது இவங்க ரெண்டு பேருமே ஓட்டை பிரிச்சுருவாங்க, திமுக ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மனநிலை தான் இங்கே இருந்தது. அதே மாதிரி தான் நடந்திருக்குது. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் தோக்கடிக்கணுங்கிறக்காண்டிதே வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பாண்டியனை கொண்டு அந்த தென்காசி தொகுதி வந்து கொடுத்துருக்கு பிஜேபி, பிஜேபி தான் முழுக்க காரணம் அப்படின்றத அவங்க மேலே ஒரு சில பேர் வந்து குற்றம் சாட்டுறாங்க. அதெல்லாம் வந்து தவறான ஒரு குற்றச்சாட்டு. இதற்கு முன்னாடி இதே பிஜேபியோடையோ இல்லை அதிமுகவோடய கூட்டணிலேருந்து எத்தனை முறை வந்து இதே தென்காசியில் தொகுதியில் நின்னீங்க, அப்போ என்ன ஜான் பாண்டியன் வந்து நின்னாரா? அப்போல்லாம் ஏன் தோல்வி அடைஞ்சிங்க? எத்தனை வாக்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சிங்க? அப்போ அந்த விஷயம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ இதில் மெயின் என்னன்னா, பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணியில் இருந்தது தான். இங்கே யாராவது ஒரு ஆள் தான், ஒன்று டாக்டர் நின்று இருந்திருக்கணும், இல்லைன்னா அண்ணன் ஜான் பாண்டியன் நின்று இருந்திருக்கணும். சரியா? அப்படி ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு ஆள் தான் இங்கே நின்று இருந்திருப்பீங்க. இதில் யார் பெரும்பான்மை அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இங்கே அதிமுக தனி பிஜேபி தனினே ஒரு கூட்டம் நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு இல்லை. அப்படி நிற்க அடிப்படையில் டாக்டரை வீழ்த்துறதுக்காண்டியே கொண்டாந்து ஜான் பாண்டியனை கொண்டாந்து இந்த தொகுதியில் நிப்பாட்டினாங்க அப்படின்னு இந்த சாக்கு போக்கு சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு தெரில. ஏன்னா அப்படியே இருந்திருந்தா போன தேர்தலில் ஜெயிச்சிருக்கணும், அதுக்கு முந்தின தேர்தலில் ஜெயிச்சிருக்கணும், அதுக்கு முன்னாடியே ஜெயிச்சிருக்கணும்ல. தொடர்ந்து நீங்கள் அந்த தென்காசி தொகுதியில் எம்பி தொகுதியில் வந்து தோல்வி அடைஞ்சிக்கிட்டே தானே வரீங்க. என்ன காரணம்? கட்சியில் உள்ள பொறுப்பாளர்களோ தொண்டர்களோ தயவு செஞ்சு பொதுத்தளத்தில் போய் மற்றவங்களை எழுதுறதை நிப்பாட்ட சொல்லுங்கள் முதல்ல. இதுவே மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். தான் ஜெயிக்கணுங்கிறக்காண்டி அவர் அந்த தொகுதியில் நிற்கிறான்னு தெரிஞ்சோடனே அவரை பற்றி அடுத்தடுத்து கட்டுரைகள் எழுத ஆரம்பித்தாங்க. ஃபோட்டோ, வீடியோ, பசுபதி என்ன திட்டின வீடியோ, அதே போல் ஒரு ஒரு மேலே வழக்கில் இருந்த வீடியோ, இதெல்லாம் எடுத்து பரப்புனீங்க. ஆனால் உங்களுக்கு எதிர்த்து அவங்க ஒரு விஷயத்தோட களம் காணலை. அதாவது அதுக்கு ரிப்ளை யாருமே பெருசாக பண்ணலை. ஒரு சில பேர் சண்டை போட்டுக்கிட்டாலும் பெரும்பான்மையாக அதில் சண்டை போட்டுக்கல. சரியா? ஆனால் தென்காசி தொகுதியில் அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படின்னா இது அவங்களுக்கு அரசியல் கிடைச்ச மாபெரும் வெற்றியாக தான் அவங்க கொண்டாடுவாங்க. ஏன்னா பெரும்பான்மையாக எம்பி தொகுதியில் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அண்ணன் நின்னதாக நான் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. சரிங்களா? முதல் முறையாக நின்று ரெண்டு லட்சத்தி சில்லற ஓட்டு வாங்கியிருக்காங்கன்னா பெரிய விஷயம். நீங்கள் பல முறை அரசியல் ஆசானாக இருந்திருக்கீங்க, அரசியலில் முக்கிய புள்ளியாக இருந்திருக்கீங்க. உங்களை விட மிஞ்சி போனால் நான் ஒரு முப்பதாயிரம் ஓட்டு தான் கம்மியாக வாங்கியிருக்காங்க. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்றதை சிந்திங்க. சரியா? தென்காசி தொ தொகுதியை பொறுத்தளவு டாக்டர் ராணியக்கா வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. இதே புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி நாலு வாக்குகள் வந்து பெற்றிருக்கீங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. அண்ணன் மதிவாணன், நாம் தமிழர் கட்சியில் அண்ணன் மதிவாணனோட பாருங்க, இந்த எம்பி தேர்தலில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. அப்போ அங்கே உள்ள மக்களோட ஒரு சில கருத்துல என்ன தெரியுமா, ஒரு தொகுதியில் வந்து ரெண்டு பேர் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு இந்த எரிச்சல்லே நாங்கள் நாம் தமிழருக்கு நிறைய பேர் ஓட்டு போட்டோம்னே அப்படின்னு நம்ம இளைஞர்களே நிறைய பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க. என்கிட்டயே கேட்டாங்க, அண்ணே தென்காசியில் நிற்கிறாங்க, நம்ம யாருக்குண்ணே ஓட்டு போடலாம் அப்படின்னு. நான் இவங்களுக்கு தான் போடு இவங்களுக்கு தான் போடணும்னு நான் சொல்ல முடியாதுப்பா, உங்களுக்கு யாருக்கு தோணுதோ போடுங்க. ஏன்னா ஒரு தொகுதியில் வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்க, அதனால தான் நான் கருத்து கூட நான் அதில் பதிவு பண்ணலை. இவங்களுக்கு ஓட்டு போடுங்க இவங்களுக்கு போடாதீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அப்படி நான் யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஆதரிக்கிறா இருந்தால் நான் கண்டிப்பாக வீடியோலேயே சொல்லியிருப்பேன்ல, உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ போட்டுருங்க அப்படின்னு. நிறைய பேர் நாம் தமிழர்கள்லாம் நம்ம இளைஞர்கள்லாம் போட்டிருந்திருக்காங்க. அப்போ தென்காசி தொகுதியை பொறுத்தளவு அண்ணன் ஜான் பாண்டியன் நிற்காம வேற யாராவது நின்றுருந்தா டாக்டர் ஜெயிச்சிருப்பாருனால அதுவும் கேள்விக்குறி தான். இன்றைக்கி அண்ணன் ஆனந்தன் ஐயாசாமி, அதாவது தென்காசி தொகுதியில் அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு பதிலாக அண்ணன் ஆனந்தன் ஐயாசாமி நிப்பாட்டியிருந்தால் கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி அங்கே உள்ள கள நிலவரங்கள் வந்து சொல்லப்பட்டது. ஏன்னா அங்கே அனைத்து சமூக மக்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு பெற்றிருந்தாராம், நல்லா அந்த தொகுதி நமக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு நிறைய கள வேலைகள் வந்து செஞ்சுருந்தாராம். கண்டிப்பாக அந்த தொகுதியில் அண்ணன் ஆனந்தன் ஐயாசாமி நின்றிருந்தால் கண்டிப்பாக பெரும்பான்மையான வாக்குகள் வந்து பெற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் எனக்கார அந்த ஓட்டு வந்து கிடைச்சிருக்குமான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா கிட்டத்தட்ட டாக்டரை விட மிஞ்சி போனால் எவ்வளோ ஓட்டு வந்து கூட வாங்கியிருப்பாரா இல்லை கம்மியாக வாங்கியிருப்பாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் எப்படி பார்த்தாலும் டாக்டர் ஓட்டு வர பிரியுது இல்லை. தென்காசி தொகுதியில் ஜெயிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம சமூகத்தில் யாராவது ஒரு எம்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுக பிஜேபி கூட்டணி இருந்திருக்கணும். இருந்தால் மட்டும்தான் இங்கே கண்டிப்பாக அண்ணன் ஜான் பாண்டி நின்றிருந்தாலும் சரி, டாக்டர் நின்றுந்தாலும் சரி, யாராவது ஒரு ஆள் எம்பி ஆகி போயிருப்பீங்க. இல்லை இங்கே ஆனந்தன் ஐயாசாமி அண்ணன் நின்றுந்தாலும் சரி, எம்பி ஆகி நீங்கள் உள்ளே போயிருப்பீங்க, டிஎம்கே விழுந்திருக்கும். இதை தவிர்த்து இருவருமே வந்து யாராரு இப்போ அந்த தொகுதியில் வேறு யார் நின்றிருந்தாலும் ரெண்டு பேருமே ஜெயிக்க வாய்ப்பு இல்லை. தென்காசி தொகுதியில் ரெண்டு பேருமே ஜெயிக்க வாய்ப்பு இருந்திருக்கான்னு தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. இது உண்மையான நீங்கள் ஆய்வு பண்ணிக்கோங்க. இப்போ அண்ணன் ஜான் பாண்டியனை வந்து ரெண்டு லட்சத்தி பதினோராயிரத்தி சில்லற ஓட்டை பிரிச்சுட்டாங்க. டாக்டர் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி சில்லற ஓட்டு வாங்கி அவங்க இது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த தொகுதியில் பிஜேபியில இருந்து வேற யார் வந்து நிப்பாட்டி இருந்தாலும் அப்படி தானே நடந்திருக்கும்.
அப்படித்தான் நடந்திருக்கும். சரிங்களா? இதனால ஜான் பாண்டியனை நின்னனால தான் ஓட்டை பிரித்து அவங்க டிஎம்கே வின் பண்ணிருச்சு அப்படின்றது வந்து இது ஏற்றக்கூடிய கூடிய விஷயங்கள் கிடையாது. பிஜேபி அதிமுக இந்த இரண்டு கட்சிகளும் கூட்டணியில் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த கூட்டணியில் யாராவது ஒருத்தர் வெற்றி பெற்று வாய்ப்புகள் உள்ளே போயிருக்கும். இந்த மூன்று அணிகளாக நின்னதின் விளைவு கண்டிப்பாக திமுகவுக்கு தான் சாதகமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்றத என்னோட கருத்து. சரிங்களா? நீங்கள் வேணால் ஆய்வு பண்ணிக்கோங்க, உண்மை தான். ஏன்னா நிறைய இடங்கள்ல பாரு, அதிமுக ஓட்டும் பிஜேபி ஓட்டும் பாதி பாதி இருக்குது. இந்த ரெண்டு ஓட்டையும் மிங்கிள் பண்ணோம்னா திமுக தோக்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஓட்டை பிரித்ததின் விளைவு திமுக நாற்பதுக்கு நாற்பது இடங்கள் வந்து வெற்றி பெற்றுச்சு. சரியா? அதனால் வந்து தென்காசியில் டாக்டர் தோத்ததுக்கு காரணம் ஜான் பாண்டியன் இருந்த புருடாவை கதையெல்லாம் வந்து நீ சுற்றிட்டு இருக்காதீங்க. அங்கே வந்து ஜான் பாண்டியன் இல்லை, வேறு யார் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் நடந்திருக்கும், இந்த விஷயந்தான் நடந்திருக்கும். உங்களோட அரசியலுக்காக உங்களோட கட்சியை வளர்ப்பதற்காக இந்த மக்களை பலிகாடா வந்து பயன்படுத்துறீங்க. அது என்ன அப்படின்றத வந்து அடுத்த காணொலியில் வந்து விரிவாக நான் பேசுகிறேன். மக்களுக்காண்டி கோரிக்கையா, கோரிக்கைக்காண்டி மக்களா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்காண்டி தான் நீங்கள் வந்து தலைவராக இருக்கணுமே தவிர தலைவருக்காண்டி இங்கே மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இங்கே நம்ம சமூகத்தில் எல்லாருமே தலைவருக்காக மட்டும்தான் நீங்கள் இருக்கிறீங்க. அதனால தான் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் தோல்வியை சந்திச்சுட்டு வரீங்க. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் வந்து இத்தனை படுகொலைகள் நடக்குது. என்ன இந்த அரசு அச்சுறுத்துறதுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இல்லை புதிய தமிழகமாக இருக்கட்டும், இது இரண்டு கட்சியும் நினச்சாலே முடியும். ஏன் அவர் கூட இது இல்லைங்கிறீங்க? புதிய தமிழை நினச்சா இந்த அரசை மிகப்பெரிய அளவில் அச்சுறுத்தலாங்க. தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இத்தனை படுகொலை நடக்கும்போது அனைத்து மாவட்டங்களையும் தொடர் போராட்டம் புதிய தமிழக கட்சி சார்பாக இந்த கொலை குற்றங்களை வந்து தடுக்கவில்லை என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அப்படின்னு நீங்கள் ஒரு அறிக்கை விட்டிருந்தா இந்த தொடர் படுகொலை நடக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டிருந்திருக்காது. ஏன்னா டாக்டர் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறாருன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும்ல. ஆ அப்போ ஏன் நீங்கள் இந்த இது பண்ணலாம்? மதுவுக்காண்டி நீங்கள் அனைத்து மாவட்டங்கள்லையும் ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிங்க. ஏன் இந்த தொடர் படுகொலையை கண்டித்து நீங்கள் அனைத்து மாவட்டங்களையும் போராட்டத்தை வந்து முன்னெடுக்கலை? அதே போல் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இதே மாதிரி ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருந்தால் அற மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்து இந்த க ஆளுகின்ற கட்சிக்கு வந்து இருந்திருக்கும். ஆனால் ரெண்டு பேருமே இது ஒன்றும் இல்லை. இங்கே தான் நம்ம மூணு பிரிவாக நிற்கிறோம். அண்ணன் பசுபதி அண்ணன் பிரிவு, அண்ணன் ஜான் பாண்டியன் பிரிவு, டாக்டர் கிருஷ்ணசாமி பிரிவு, இப்படி நிற்கிறோம். அவங்க இயக்கத்தில் தானே அடித்த வெட்டி கொண்டாங்க, நமக்கு என்ன அப்படின்னு நம்ம மற்றவங்க வேடிக்கை வைக்கிறது. இவங்கள தானே வெட்டி கொண்டாங்க, நமக்கு எதுக்கு அப்படின்னு வேடிக்கை வைக்கிறது. இதில் வந்து உள்கட்சி சண்டைகள் வேறு. தலைவர்களை நான் குறை சொல்ல மாட்டேன், அதில் தொண்டர்கள்னு சொல்லிக்கிறீங்க பாருங்க, என்ன அவங்களுக்கு தான் மெயினாக நான் அதை சொல்கிறேன். நான் எங்கள் ஐயா தான் பெருசு, அவரெல்லாம் சிறுசு நீங்கள் நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் மட்டுமே துதி பாட வேண்டியதே. என்ன உங்கள் ஐயாவை எந்த இடத்துலையுமே நீங்கள் போய் உட்கார வைக்க முடியாது. சரியா? கடைசி வரைக்கும் இதே துதியை பாடிக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதே. சரியா? அதனால் அந்த பொதுத்தளத்தில் எழுதுறது, சொந்த சமூகத்தில் விமர்சனம் பண்ணுறது, ஒரு தலைவருக்கு ஒரு தலைவர் விமர்சனம் பண்ணுறது. ஒரு காலத்தில் அண்ணன் ஜான் பாண்டியன் கூட வந்து டாக்டரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். இன்றைக்கி அவரே அவரோட பாதையை மாற்றிட்டார். இப்படி பேசினா இனி நம்ம அரசியலில் ஜெயிக்க முடியாது அப்படின்றத அவர் மாற்றிக்கிட்டார். அவரோட க கண்ணோட்டத்தை மாற்றி அவரோட பாதைகளே வேற ஆயிடுச்சு. நீங்கள் இந்த தேர்தலெல்லாம் அண்ணன் ஜான் பாண்டியனை பற்றி அது இதுன்னு எழுதி அது இதுன்னு போட்டாங்களே, வேற அளவுச்செல்லாம் எழுதி போட விட்டீங்களே, எதுக்காக ரியாக்ட் பண்ணாங்களா? யாருமே ரியாக்ட் பண்ணல. அவங்க அரசியல் வேலையை செஞ்சுட்டு போய்கிட்டே இருந்தாங்க. அதனால் வந்து வருங்காலங்களே இந்த மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரு துருவமாக இருந்த ஓபிஎஸ் இபிஎஸோட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம கட்சியை பாதுகாக்கணும்ப்பா, நம்ம வந்து நம்ம பேரை காப்பாற்றணும் அப்படின்னு வாப்பா மறுபடியும் ஒன்று சேர்ந்து உட்காருவோம், பேச்சுவார்த்தை நடத்துவோம்னு அவங்களே சேர்ந்துட்டாங்க. ஆனால் ஜான் பாண்டியனுக்கும் டாக்டர் கிருஷ்ணன் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பிரச்சனை, உங்களால் இந்த சமூகம் தான் வந்து துண்டாடப்படுது, இந்த சமூகம் தான் வந்து பாதிக்கப்படுது. இனி வரும் காலங்களையாவது ஒன்று சேர்ந்துருங்க, சேர்ந்து களமாடுங்க, இல்லை ஒரு கூட்டணியில் நில்லுங்க. நல்லதோ கெட்டதோ ஒரே கட்சியில் பயணிக்கிறார், ஒரே கூட்டணியில் போகிறாரு. திருமாவளவன் மாதிரி இன்னைக்கு திருமாவளவன் நல்லதோ கெட்டதோ திமுக அண்டியே போனனால தான் இன்னைக்கு இத்தனை எம்பி ஆறாங்க, எம்எல்ஏ ஆறாங்க. என்ன ஆனால் நமக்கு நினச்சா நான் அவரோட கூட்டணி நினச்சா நாங்கள் பிச்சுக்கிருவோம், நாங்கள் தனிச்சு நிற்போம் அப்படின்னு நிற்கிறதுன்னு விளைவு இந்த சமூகம்தான் பாதிக்கப்படுதே தவிர்த்து வந்து சமூக தலைவர்கள் கிடையாது. இது சம்மந்தமான காணொலி நான் அடுத்த காணொலி வந்து தெளிவாக நான் வந்து கொண்டு வரேன். ஒரு மனிதனுக்கு எப்படி ரெண்டு கண்ணு இருக்குதோ அந்த மாதிரி இந்த ரெண்டு கட்சியும் வந்து நம்ம பார்க்கணும். முதல் இந்த கட்சியில் உள்ளவங்க முதல் விமர்சனம் பண்ணுறதை நிறுத்திவிட்டு முடிஞ்ச மட்டும் இந்த இரு தலைமைகளை ஒரு இடத்துல உட்கார வைக்கிறதுக்கான வேலையை முன்னெடுங்க. நீங்கள் இருவரும் ஒரு மேடையில் உட்காந்துட்டீங்கனாலே சின்ன சின்ன இயக்கங்கள் காணாமல் போயிடும். அதனால் வந்து நீங்கள் வந்து அரசியலில் அடுத்து கால் பதிக்கணுமா இல்லை அரசியலை விட்டே அப்புறப்படுத்தணுமான்றதை இந்த இரண்டு தலைவர்கள் தான் நீங்கள் சிந்திக்கணும். சிந்திக்க தவறினால் நீங்கள் மீண்டும் அரசியலை விட்டு ஒதுங்கி தான் நிற்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஏன் நாளைக்கே நாகை திருவள்ளுவன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏவே எம்பி ஆவாப்பில். சரிங்களா? நீங்கள் கடைசி வரைக்கும் தலைவர் பெருமை மட்டுமே பீத்திக்கிட்டு கடைசி வரைக்கும் அரசியலில் ஒன்றுமில்லாமல் போகிறதுக்கான சூழலை வந்து ஏற்படுத்திடுறாங்க. அரசியலை நம்ம வென்றெடுக்கணும்னா இது வரைக்கும் நான் ஜான் பாண்டியன் ஆதரவாளர், நான் கிருஷ்ணசாமி ஆதரவாளர்ன்றத அந்த கருத்தை உடைச்சிட்டு நாங்கள் எல்லாமே தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற ஒற்றை சிந்தனையில் வாங்க. மீண்டும் நம் சமூகம் அரசியலை முன்னேற முடியும். அதை தவிர்த்து நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் நாம தான். சரிங்களா? இதை சிந்திச்சு செயல்படுங்கன்றதை இதன் வாயிலாக கேட்டுக்கிட்டு நம் தலைவர்கள் வந்து இந்த பட்டியல் வெளியிட்ட கோரிக்கையை வந்து மறந்துட்டாங்களா இல்லை இதை கையில் எடுக்க மாட்டாங்களா அப்படின்ற பற்றி நான் அடுத்த காலில் வந்து நீண்ட நெடிய காணொலியாக வந்து விரிவாக நான் வந்து பதிவு பண்ணுறேன். அதனால் வந்து இது வருங்காலங்களில் வந்து அரசியலாக நம்ம ஒன்றுபட வேண்டும். சமூகமாக ஒன்று ஒன்றிணைந்து நின்றால் மட்டுமே எதிரிகளை நம்மை கண்டு அஞ்சுவார்கள் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.